நீ யாரா கோமாளி? இங்க வந்து யாரா போடாங்க.
நான் ஹிண்ட்ரன்ஸ் பண்ணல.
ஹிண்ட்ரன்ஸ் பண்ணல.
நான் ஹிண்ட்ரன்ஸ்
பண்ணா ஃப்ரண்ட் டோர் வழியா தான் வரணும், பேக் டோர் வழியா வரக்கூடாது. வெளியில வாங்க.
ஆனா ஒரு ஷெஃப்க்கு இவ்வளவு ஆணவம் இருக்க கூடாது ஷெஃப்.
நீ ஒரு கோமாளிக்கு இவ்வளவு ஆணவம் இருக்க கூடாது.
ஆஹா.
செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தானமே. என்ன கலாய்க்கிறது உனக்கு பொழப்பா போச்சு.
எனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் வேணும்.
விடிவி கணேஷ் இருக்காரு, பரவாயில்ல.
ஓகே.
இல்ல, அவங்களுக்கு ஒண்ணு வச்சிருக்கேன். பீஸா பண்றதுக்கு தேவை பீஸா.
அந்த குரேஷி உள்ள வர சொல்லுங்க. என்னது இது? உள்ள சொல்லுங்க குரேஷி.
நான் அப்போல இருந்து ரெடி பண்ணிருக்கேன்டா இது.
இருப்பது போலாம், மொத்தமா போடலாம்.
பண்றேன்.
ஏய், தாமுப்பாவோட வர்க்கிங் ஸ்டேஷன் இல்லாம யாரோ வர்க்கிங் ஸ்டேஷன் இருக்காரு, அவரையும் உள்ள வைக்கணும்டா.
வா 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 வா.
தாமுப்பாவோட வர்க்கிங் ஸ்டேஷன் இது. அவர் ஏன் அடுத்த வர்க்கிங் ஸ்டேஷன்ல போய் நிக்கிறாரு? அவரையும் கூப்பிட்டு உள்ள வைங்க. நான் பனிஷ்மெண்ட் கொடுத்து வரேன்.
நல்ல வேலைப்பா, யாரும் பார்க்கல.
நீங்களும் ஜெயிலுக்கு வாங்க. என் நீதி நேர்மைனா எல்லாத்துக்கும் ஒரு நீதி நேர்மை தான். வாங்க.
ஜோயா ஹெட்போன்ஸ் போடல, போ போ.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
ஜெயில இருந்து வந்திருக்கோம். ஏய் ஏய் அப்ப ஆசீர்வாதம். ஜெயில இருந்து வந்தா ஆசீர்வாதம்.
கும்புற சாமி. ஏன்னா இவர்தான் ஜெயிலுக்கு போனதுல சீனியர். இல்ல இல்லப்பா.
மாமா வேலைய பாத்துட்டு வந்துட்டாங்க. 4 pieces. It's not enough. What to do?
என்ன தெரிகிறது?
Cooku with Comali தொகுதியின் வாக்காள பெருமக்களே, எங்கள் ரத்தத்தின் ரத்தங்களே, எங்கள் சொந்தங்களே, பந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சொல்லிக் கொள்வது என்னவென்றால்,
சொல்லுங்கய்யா. சொல்லுங்கய்யா.
ஷோ விட்டு போறீங்களா? போகாதீங்க போகாதீங்க, நீங்க ஷோக்கு தேவை ப்ளீஸ்.
இப்போ ஹிண்ட்ரன்ஸ் இல்லாம சமைக்கலாம் என்பதை மிகவும் அன்புடனும் கனிவுடனும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜாலியா இருக்கு. இருக்கட்டும் சார், இருக்கட்டும்
சார், ஹிண்ட்ரன்ஸ் இருக்கட்டும் சார்.
ஹிண்ட்ரன்ஸ் இல்லாம சமைக்கலாம்.
என் ரேஞ்சுக்கு பெருசா ஏதாவது கலர விட்டுருந்தா கூட பரவாயில்ல. கடையில ஃப்ரீயா கிடைக்கிற கொத்தமல்லி கருவேப்பிலைய போட்டு நான் கலர விட்டுருக்கேன். எனக்கு ஒரு ரேஞ்ச் இல்ல ஒரு சீனியர் கோமாளிக்கு.
நல்லா விஷயம், நல்லா இதே பண்ணு, இதே பண்ணு.
ஓகே.
ஏய், இன்கிரீடியன்ட்ஸ் சொந்தமா எடுத்துட்டு வாங்க, பக்கத்து டேபிள்ல இருந்து எடுக்க கூடாது.
இது கொடுப்பல, கிஃப்ட் ஓகே டன்.
எல்லாமே கொடுப்போம். என்ன வேணும்?
அப்ப நல்லா தான் பண்ணுவோம் போல.
உனக்கும் சேர்த்து நான் வேக வச்சிட்டு இருக்கேன். அது பெருசா எடுக்காத.
குரேஷி, திவ்யா டேபிள்ல உனக்கு என்ன வேலை?
அவனுக்கு இங்க தான் வேலை.
சார், இப்போ இதே கேள்வி நான் திருப்பி கேட்டா நீங்க வந்து என்ன சொல்லுவீங்க? எழுத்து எழுத்து பேசுறியா செஃப்னு கேட்பீங்க. அதனால நான் அந்த கேள்வி
வந்து ரவுண்ட்ஸ்க்கு வந்திருக்கேன். நீ எதுக்கு வந்திருக்க?
என்ன சார் நைட் வாட்ச்மேன் நீங்க ரவுண்ட்ஸ் வர்றதுக்கு? நான் என்ன சொல்றேன்னா, இதை நான் உங்ககிட்ட சொல்லி ஆகணும்.
ஜட்ஜ்டா,
அதாவது எங்க அந்த மூதாட்டி இருக்கா, மூதாதை இருக்கார்ல அவர் என்ன சொன்னாரு? நெல்லிக்காய் வேக வைக்கிறதுக்கு தனி டைம் ஆகும், திவ்யா வேக வச்சுக்கிட்டு இருக்க ஆளு 4, அதுல நம்ம 3 போடு எடுத்துட்டு வந்துருந்தாரு. இப்ப வெந்திருச்சு, எடுத்துட்டு போறேன்.
டேய், அது தூக்கி போட்டு வாடா. டேய், அது தூக்கி போட்டு வேணாம்.
வேணாமா?
டன் டன் கொலீக்ஸ் முன்னாடி கொலாப்ஸ் பண்ணாத.
தூக்கி போட்டுருவா சார். இது என்ன நெல்லிக்காயே பண்ண வேணான்றாரு, தேவையில்லையா அந்த இதுக்கு? நீங்க என்ன பண்ணீங்க? நெல்லிக்காய் எல்லாமே பண்ணீங்க.
நெல்லிக்காய் தான் மெயின்.
என்ன நசிக்கு பார்த்தா நைஸா இருக்கு, மோந்து பார்த்தா நாறுது.
வேக வச்சு எடுத்துன்னு வாண்ண. வச்சுட்டு இங்க தூக்கி போடுறா, இது மேல போடு.
தூக்கி போட்டுருன்னு சொன்னீங்க.
அவர் எங்க தூக்கி போறாரு கரெக்டா கேட்டுட்டு பண்றா.
இதுல போடு, இதுல போடு.
தயவு செஞ்சு இந்த சீசன் முடிஞ்சு இவர் தூக்கி போடுறாரு. பாடம் படுத்துறாரு. ஒண்ணுமே புதுசா பண்ண மாட்டார் சார். திவ்யா என்னென்ன பண்ணுதோ அதை பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காரு. திவ்யா மிக்ஸி ஆன் பண்ணா இவரும் மிக்ஸி ஆன் பண்றாரு.
எக்ஸாம் பக்கத்து பேப்பரை பார்த்து காப்பி அடிக்கிறாரு சொல்றாரு.
என்ன சார்?
பக்கத்து பேப்பரை பார்த்து
அதாவது சொந்தத்திலே சூனியம் வைக்கிற நீ.
சொல்லுங்க. சொந்தத்துல சூனியம், ஷூட்டிங்னா மானியம். இதுதான் சார் ஒரு ஆர்டிஸ்டோட வாழ்க்கை.
வீட்ல எப்படிதான் இவனை வச்சுன்னு ஐயோ.
பேஸ்ட் தானே பண்ண போறேன், எதுக்கு கர்மத்தை இவ்வளோ இது பண்றேன்? அறிவே இல்லை எனக்கு.
பேச தெரிஞ்சது இல்லை. நீ ரொம்ப இன்னசென்ட்னு நான் சொல்ல வந்தேன். சத்தியமா நான் அப்படிதான் மீன் பண்ணேன்.
சார் எப்படி சார் அவ்வளோ டேஸ்டா செஞ்சீங்க?
இதுக்கு வேற வழக்கம் கேட்கிறியா நீ? ஐயா.
நீ சாப்பிட்டு பார்த்தியா?
சாப்பிட்டு பார்த்தேன், அதனால தான் கேட்குறேன். உங்களுக்குள்ள நிறைய திறமை இருக்கு செஃப்.
உனக்குள்ளையும் தான் நிறைய திறமை இருக்கு.
ஆமா ஆமா, அதை இங்க பாருங்க, இவர மாதிரி ஸ்டாண்ட வைக்கிற இடமா?
நான் பார்த்தேனே.
ஹலோ ப்ரோ, ஸ்டாண்ட இங்கே வைப்பானுங்க. ஐயோ சார், என்ன சார் பண்றீங்க சார்? என்ன சார் இது? ஸ்டாண்ட் இருங்க. Hello check sir. என்ன சார் மைக்க வைக்க தெரியும்?
கோமாளி என்ட்ரன்ஸ் போடுங்க.
Hi, okay okay okay.
போறா பாரு அவன்.
தொட தொட மாட்டேன், தொட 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 மாட்டேன்.
ட்ரை பண்ணு ப்ளீஸ்.
தொட்டனால நான் விட மாட்டேன்.
சரி சரி சரி.
தொட்டானாலும் விட மாட்டேன்.
சுடு சுடு நெருப்பு போல ஒத்திக்கலாமா, பஞ்சு பஞ்சு நான் இருக்கேன் பத்திக்கலாமா, மாமா சுடு சுடு நெருப்பு போல.
இஞ்சி பூண்டு வாசனை நிறைய வருது.
மாங்காவை துண்டு துண்டா போட்டுட்டு நூல் நூலா கட் பண்ணி அப்படியே ரோல் பண்ணு.
இவரோட பெரிய எம்ஜிஆர்ல இருக்கு.
காட்டுங்க சார், எப்படின்னு காட்டுற.
எது ஈஸியானதா இவர் பண்ணிடுவாராம். வேக வைக்கிற வைக்கிற பொரிக்கிற இந்த மாதிரி டிஃபிகல்ட் நீங்க தானே சார் பாத்தீங்க Cooku.
காட்டுறா. அவர்கிட்ட குடுங்க.
படுத்தாதடா போடா.
புடிங்க சார், ஒரு சாம்பிள் பண்ணி காட்டுங்க செஃப். சாம்பிள் பண்ணி காட்டுங்க செஃப்.
ஏயா கத்துற?
அருவி கொட்டுதே.
சீக்கிரம் சீக்கிரம், லேட் பண்ண இருக்காத.
உன்னை பிச்சை எடுத்துருவேன், உன்னை மண்டை உள்ள போயிடும் உனக்கு.
பொடி போட வேண்டாம்.
ஒழுங்கா அப்பா பண்றத பார்த்து தான் பண்ணிருக்கலாம். செவுத்துல ஏறி உட்கார்ந்திருந்தா நான் சொல்றதை மட்டும் செய்யணும், புரியுதா?
மூடி கண்ட கனவே மனசின் முன் தாண்டி வந்த உறவே.
கண்ண மூடி கண்ட கனவே.
செஃப் சும்மா கூத்தடிச்சிட்டு இருக்காம ஹெல்ப் பண்ணுங்க செஃப்.
ரொம்ப ஓவரா போயிட்டீங்க, என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு.
ஐயா எதுவுமே நடக்கலைங்க ஐயா, கோமாளியே என் கூட இல்லைங்கய்யா. ஐயா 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 சத்தியமா எதுவுமே நடக்கலைங்கய்யா.
கடமை தவறிட்டேன்னு எனக்கு ஒரு பேர் வரக்கூடாது வசந்த். போ, என்ன ஆனாலும் கடமையிலிருந்து தவற மாட்டான்.
மேடம் மன்னிப்பு கேளு, அவன் வேலை பண்ணிட்டு இருக்க, நீ பாரு.
மன்னிப்பு கேளு. ஆக்சுவலி இங்க பாரு, இங்க பாரு, ஒரு நிமிஷம். ஆங்கரா நீ வந்து ஹிண்ட்ரன்ஸ் ஃபாலோ பண்ணலன்றதால கடமை கையெடுத்தாங்க, ஜெயிலுக்கு போக சொல்றாங்க.
ஜெயிலுக்கு போங்க, ஜெயிலுக்கு போங்க,
கடமை, நீதி, நேர்மை, நியாயம்.
ஜெயிலுக்கு போங்க.
உங்க தம்பி கூப்பிடுறான், போங்க போங்க.
ஓகே, கேஸ் எல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு. நீ வா, ஹிண்ட்ரன்ஸ் போ, வா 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 வா, இந்த மணிமேகலை கல்லுக்கு போ.
ஏய் நீ போ.
சாப் சாப்பா குட்டி குட்டியா கியூப் கியூப்ஸா சின்ன சின்ன சின்னதா. இல்லாட்டி நீ அதை எதுவும் பண்ணாத.
உள்ள போன.
சரி, அதை மிக்ஸில அரைக்கிறத அரைச்சிரு.
ஏய் செத்துரு.
சமைக்க கூடாது, வா ஜெயிலுக்கு போ. சி எல்லாரையும் நான் ஜெயில போட்டிருக்கேன். சுஜிதா அடுப்பு ஆஃப் பண்ணுவா, போ. நீ போ. குக்ஸ் எல்லாரும் இந்தியன் ஃபாலோ பண்ணதுனால எல்லாரும் ஜெயிலுக்குள்ள போங்க.
காக்காவலி மாதிரி இருக்குது, அதுவும் அண்டங்காக்காவலி.
யாரு கொடுத்தா?
நான்
யாரு பெயில் கொடுத்தா?
நான் வேண்டிட்டேன். நான் லெட்டர் ஆன்லைன்ல கிடைச்சிச்சு பெயில்.
யாரு பெயில்? யார்கிட்ட பெயில் வாங்குன?
நான் ஆன்லைன்ல அத நான் அங்கே கொடுத்தேன்.
லெட்டர் காமி. ஜெயிலுக்கு போ.
பிரேக்கப்.